கிராம ஊராட்சிகளை பேரூராட்சிகளுடன் இணைக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று திருவட்டார ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு சார்பில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. தமிழக அரசு ஊராட்சிகளை பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிகளுடன் இணைக்கும் திட்டத்தை கைவிடக் கோரி குமரி மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் சார்பில் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ஐந்தாவது கட்ட போராட்டமாக இன்று மாவட்டத்தின் 9 ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டமானது ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்றது. காட்டாத்துறை மற்றும் பேச்சிப்பாறை ஊராட்சிகளை பேரூராட்சியாக தரம் உயர்த்தும் தமிழக அரசின் நடவடிக்கை கைவிட கேட்டு தர்ணா போராட்டம் நடைபெற்றது. திருவட்டார ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த தர்ணா போராட்டத்தில் 10 ஊராட்சி ஒன்றிய தலைவர்கள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.